துயர சம்பவத்தின் உண்மையறியும் குழுவோட அறிக்கை இது. தமிழக வெற்றி கழகம் மேற்கொண்ட இந்த பரப்புரையில் 27/9/2025 அன்று அதன் கட்சி தலைவர் விஜய் அவர்கள் மேற்கொண்ட மக்கள் சந்திப்பு என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசலில் 41 பேர் இறந்திருக்கிறாங்க. இந்த 41 பேர்ல 18 பெண்கள், 10 குழந்தைகள். இந்த இடத்துல தான் நாங்கள் வந்து பெரும்பாலும் எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி விட்டுறோம். அதில் எங்கள் குழு இதில் வந்து ஒரு உண்மையறியும் குழுவாக சென்று அதில் உண்மைகளை கண்டறிய வேண்டும் என்று எங்களை தூண்டின இடம்ன்றது இதுதான். இதுல இருந்தா எங்களோட தான் நாங்கள் ஆரம்பித்தோம். எங்களோட குழுவில் நாங்கள் மொத்தம் 13 பேர். எங்கள் குழு தலைவர் பேராசிரியர் சரஸ்வதி, குழுவோட ஒருங்கிணைப்பாளர் திருமிகு கிருஷ்ணாசாமி, குழு உறுப்பினர்கள் மற்ற 11 பேர். இதில் எங்கள் குழு வந்து நாங்கள் முக்கியமாக என்னென்ன இந்த நெருக்கடியில் வந்து அழுத்தம் கொடுத்து சொல்ல நினைக்கிறோமோ அதை எங்களோட அறிக்கையில் சிறப்பு அழுத்தம்ன்ற தலைப்பின் கீழே எல்லாத்தையும் பட்டியலிட்டிருக்கிறோம். அதில் நாங்கள் முக்கியமாக இங்கே சொல்ல விரும்புகிறது 2 செய்திகள். இந்த கூட்டத்தில் விஜய் வந்து வேண்டுமென்றே திட்டமிட்டு காலதாமதம் செய்து அந்த இடத்திற்கு வந்ததுன்றது முதன்மை காரணமா, இந்த கூட்ட நெரிசலுடைய முதன்மை காரணமா நாங்க பாக்குறோம். இத்தனைக்கும் அவரோட இருந்த ஒரு பாதுகாவலரே சொல்றாரு கிரவுட் பர்ஸ்டிங்னு. அவர் அவ்வளோ அழுத்தமா சொன்னதுக்கு அப்புறமும் விஜய் வந்து தன்னுடைய பேச்சை வந்து தொடங்கட்டுமான்னு கேட்டு தொடங்குறாரு. இது வந்து அவருக்கு மக்களின் மீது எந்த அக்கறையும் இல்லை, எந்த நலனும் இல்லை அப்படின்றத வந்து காட்டுதுன்னு நாங்க நினைக்கிறோம். கூடுதலா பெண்கள் குழந்தைகள் இறந்துட்டாங்க, பெண்கள் இறந்துட்டாங்க, பெண்களோட போன குழந்தைகள் தான் அதிகமா பாதிக்கப்பட்டாங்கன்ற ஒரு வாதம் வந்து இங்க இருக்கு. அதனால பெண்கள் எல்லாம் அரசியல் கூட்டங்களுக்கு போக வேண்டியது இல்லையா, அரசியல் கூட்டங்களுக்கு போனா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா என்ற கேள்வி வந்துடக்கூடாது அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். இதை நான் இந்த இடத்துல கிளியர் பண்ண விரும்புறேன். வண்டி, விஜயோட வண்டி வந்து கரூர் ஈரோடு அந்த சாலைக்குள்ள பிரியும் பொழுது பொதுவா வண்டிகள் இடது பக்கம் போகும். இடது பக்கம் போய் அவர் யூட்டன் வந்து அடிச்சு நின்று இருக்கணும். ஆனா அவர் யூட்டன் அடிக்கல. அவர் என்ன பண்றாருன்னா இடது பக்கம் சாலையில போகாம வலது பக்கம், காவல்துறை அறிவுறுத்தியும் அதை கேட்காம அவர் வலதுபுறம் திரும்பிடுறாரு. வலதுபுறம் போய் அவர் நின்ன இடம்ன்றது நம்ம நிறைய வீடியோக்கள்ல வந்து அந்த ஷட்டர் இடிஞ்சு விழுகிறது இதெல்லாம் பாக்குறோம் பாருங்க. இந்த வீடியோ அந்த இடம் தான் அது. அந்த இடத்துல உண்மையில என்ன நடந்திருக்குன்னா, கிராமங்கள்ல பொதுவாகவே பெண்கள் ஆண்கள்னு ரொம்ப கும்பலா நிக்க மாட்டாங்க, பெண்களை ஒரு பக்கமா நிக்க வைப்பாங்க. இப்படிதான் பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள்னு அங்க சேர்ந்து நின்று இருக்கிறாங்க. இந்த வண்டி இப்படி வந்து நின்ன இடம்ன்றது இங்க பெண்கள் உட்கார்ந்து இருந்த இடம். இப்ப வண்டி வந்த இடத்துல நின்ன மக்கள் எங்க போவாங்க? அவங்க அப்படியே பின்னாடி நகர்றாங்க. இந்த நகர்வு வந்து பெண்களை நிலைகுலைய செஞ்சிருச்சு. நகர்ந்தது மட்டும் இல்ல, அவங்களுக்கும் மூச்சு விட முடியல, அவங்க மேல ஏறுறாங்க. இது வந்து விஜய் வண்டி வந்து நின்று அவர் பேசின எத்தனை நொடிகளில் ஆரம்பிச்சதெல்லாம் இல்லை. விஜய் வண்டி உள்ள வர வரவே கிட்டத்தட்ட அந்த சம்பவ இடம்ன்றது வந்து கூட்டம் நசுங்கி நொறுங்கிடுச்சுன்றது தான் உண்மை. இதுலதான் பெண்கள் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்கோர்ஸ் ஆண்களும் பாதிக்கு பாதி இறந்திருக்காங்க. அப்படின்ற போது பெண்கள் போனா பெண்களுக்கு வந்து இப்படி ஒரு நெருக்கடியை சந்திச்சுக்க முடியாது, பெண்களுக்கு இது ஆபத்து, பெண்கள் இனி வெளில கூட்டமான இடங்களுக்கு போக வேணாம் இப்படின்ற தடுப்புக்கானது இல்லை இது. இந்த இடம்ன்றது, இந்த கூட்ட நெரிசல்ன்றது யாருக்கா இருந்தாலும் ஆபத்து. இந்த ரசிக மனப்பான்மை ஆபத்தானது. நான் கடைசியா ஒண்ணு மட்டும் சொல்லி விடைபெற்றிருக்க விரும்புறேன். ஜஸ்டிஸ் சந்துரு வந்து தன்னோட ஒன் மேன் கமிட்டியில முன்பு நடந்த ஒரு சம்பவத்துல அவர் ஒரு ஒன் மேன் கமிட்டியா தமிழக அரசு நியமிச்சிருந்தது. அப்ப அவரோட அறிக்கையில அவர் சொல்லியிருந்தாரு, பள்ளி கல்லூரிகள்ல மாணவர் தேர்தல் நடத்துங்க, மாணவர்களுக்கு அரசியல் புகுட்டப்படணும், அரசியல் அவர்களுக்கு தெரியணும்னு அவர் அறிவுறுத்தி இருந்தாரு. நாங்கள் எங்கள் அறிக்கையிலையும் அரசுக்கு பரிந்துரைகள் வச்சிருக்கிறோம். அந்த பரிந்துரைகள்ல மிக முக்கியமான பரிந்துரை இதுவும்.
எல்லோருக்குமே அதிர்ச்சி தான் அந்த சம்பவம், கரூர் சம்பவம் என்பது. இன்னும் இதுவரை இப்படி ஒரு நிலை வந்து ஏற்பட்டதில்லை. முன்னால ஒரு இதே மாதிரி இது ஒரு நடிகருடைய மற்றொரு நிகழ்விலையும் ஒரு தம்பி, ஒரு தொழிற்சங்க உறுப்பினர் அவர், அதுதான் எங்களுக்கெல்லாம் வருத்தம். அதில் அவர் போய் ஏதோ தேவையில்லாம தான் போய் மேடையில் ஏறி அவருக்கு கை குலுக்கணும்னு போனபோது பவுன்சரை வச்சு அடித்து தூக்கி போட்டாங்க. எங்கள் சங்கத்தினுடைய உறுப்பினர் அவர். அதனால எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு இப்படி கூட ஒரு நிகழ்வு நடக்குமாங்கிறது எங்களுக்கு புரியல. உண்மையில நான் சொல்கிறேன், எங்களுக்கு வந்து பெரிய அதிர்ச்சி. அதே மாதிரி தான் நிறைய பேர் அப்பவும் உடனே நான் அன்னைக்கே கரூரில் இருக்கிற நம்ம யூனியன் இருக்குது, அந்த தொழிற்சங்கத்துக்கும் நாங்கள் உடனே கான்டாக்ட் பண்ணி கேட்டோம். அப்போ அவங்களுக்கும் எல்லாரும் அவங்களும் அங்கே தான் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு அப்கோர்ஸ் ஒரு பக்கம் சொன்னாங்க தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, ரொம்ப வீக்காக இருந்தாங்க, அதுவும் ஒரு காரணம் ரொம்ப முக்கியம்னாங்க. லேட்டாக வந்தது காரணம் எல்லாம். ஆனால் அதுவும் அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு நடிகர் என்று சொல்லும்போது எனக்கு வந்து நாங்கள் கட்சியே கிடையாது, எந்த கட்சியும் கிடையாது, எந்த கட்சிக்கும் நாங்கள் சாதகமாக என்றைக்குமே இருந்ததில்லை. ஆனால் அதே நேரத்தில் விஜயகாந்த்னு ஒரு மனிதர் இருந்தார். அவர் வந்து அவர் எந்த கூட்டத்துக்கு வந்தாலும் தண்ணி இருக்கா சாப்பாடு இருக்கான்னு முதல்ல கேட்பார். அது மாதிரி ஒரு மனிதாபிமானம் கொண்ட நடிகர்களும் இந்த தமிழ்நாட்டில் இருந்தவங்க தான். அதுதான் எனக்கு நினைவு வந்தது, அதை பகிர்ந்து கொள்ளணும்னு நினச்சேன். அதே மாதிரி ரொம்ப இன்னொரு முக்கியமானது, அவங்க வந்து சொன்னாங்க, காவல்துறை தான் உள்ளே வந்து ஒழுங்குபடுத்தலை அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா நாங்கள் யூனியனில் 10,000 பேர் 20,000 பேர் கொண்ட ஊர்வலம் கூட நடத்தியிருக்கோம். அது இப்போ பிரச்சனை இல்லை. ஆனால் எங்கள் யூனியன்லேருந்து தான் அதை ஒழுங்குபடுத்துவோம். போலீஸ் உள்ளே வருவதை விடமாட்டோம். நான் ஓப்பனாக சொல்கிறேன், போலீஸ் வந்து நமக்கு எதிரியாக நாங்கள் பார்க்கல. ஆனால் போலீஸுக்கு நம்ம கூட்டத்தை ஒழுங்குபடுத்துகின்ற வேலை தரக்கூடாது, நம்ம தரக்கூடாது. அவங்க வெளியில இருந்து வெளியில இருக்கிற மக்களுக்கும் நமக்கும் எதுவும் இடையில வந்துடக்கூடாதுன்னு நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அப்படிதான் நாம பார்க்குறோம். ஆனால் வந்து அந்த சூழ்நிலை அதையே ஒரு மாதிரி ஒரு குழப்பமாக பண்ணிட்டாங்க. கோர்ஸ் ஒரு இது நிலை எடுக்கலாம். அதாவது அவங்க என்னைக்கு இவ்வளோ லேட்டாக வந்தாங்களோ கேன்சல் பண்ணியிருக்கலாம். பெரம்பலூரில் கேன்சல் பண்ணாங்க. எனக்கு பெரம்பலூர்காரங்க சொன்னாங்க, ஏன்னா அங்கேயும் நம்ம யூனியன் இருக்கு. அவங்க சொன்னாங்க பெரம்பலூரில் அதனால தான் கேன்சல் பண்ணாங்கன்னு. லேட்டாக வந்த உடனே கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதை போலீஸ் செய்யலை. அது வந்து ஒரு முக்கிய விஷயமா நான் நினைக்கிறேன். அவ்வளோதான்.
பொறுப்பும் அக்கறையும் வந்து நான் கரூரிலிருந்து வரேன். அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு டிவியை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு சாவும் வந்து அந்த மருத்துவமனை கொண்டாந்து போடும் பொழுது எங்களுடைய மனது வந்து பதறியது. என்ன செய்வது என்று புரியாத ஒரு சூழல். அடுத்த நாள் வந்து துக்கம் விசாரிக்கிற மாதிரி தான் போனோம். அது வந்து ஒரு சாதாரண சூழல் இல்லை. அந்த வீடுகளில் அந்த கொடூரமான ஒரு சூழலை சந்தித்து அதன் பிறகு எங்கள் குழு சார்பாக பெண்கள் அமைப்பாக நாங்கள் வந்து இதை கண்டறிய வேண்டும், உண்மை என்னன்றதை பார்க்கணும், இனியும் இந்த மாதிரியான ஒரு துயர் சம்பவம் நடக்கக்கூடாது என்பதற்கான ஒரு வழியை வந்து அரசுக்கு நாங்கள் சொல்லணும்னு நினைச்சோம். அந்த வகையில் வந்து ஏற்கனவே சுதா அவர்கள் பல விஷயங்களையும் சொல்லிட்டாங்க, சரஸ்வதி அவர்களும் பேசினாங்க. சிறப்பு அழுத்தம்ன்ற வகையில் ஒரு சில விஷயங்களை நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அதாவது இந்த சம்பவத்திற்கு வந்து எவருடைய சதியோ உள்நோக்கமோ இல்லை என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். சதித்திட்டம் இருக்கிறது, இவர்களுடைய சதித்திட்டம் அவர்களுடைய சதித்திட்டம் என்று எதுவுமே இல்லை. உள்நோக்கமாக கட்டாயமாக ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி இந்த நெருக்கடியை கொண்டு வரணுன்ற உள்நோக்கமும் எவருக்கும் இல்லை என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அதே சமயத்தில் நாங்கள் விஜய் அவர்களுக்கு கேட்க வேண்டிய ஒரு கேள்வி, இதுவரைக்கும் பலரும் சொன்னோமே ஒழிய அவரிடம் அந்த கேள்வியை கேட்கல. அந்த கேள்வி என்னவென்றால், 8:45 மணிக்கு 27ஆம் தேதி காலை நாமக்கலுக்கு வந்திருக்க வேண்டிய விஜய் அவர்கள் 8:45க்கு சென்னையில் தனி விமானத்தில் கிளம்புகிறார் என்ற தகவல் வந்தது. இந்த கால தாமதம் தான் துவக்கமான கால தாமதம்.
ஒரு நிகழ்ச்சி நடக்க வேண்டிய நேரத்தில் அப்பொழுதுதான் ஒரு இடத்துலேருந்து கிளம்புற ஒரு தலைவர் வந்து ஏன் இந்த தாமதம், இதை அடுத்து தான் அடுத்தடுத்து எல்லா தாமதமும் வேண்டுமென்ற தாமதமோ அல்லது யதார்த்தமான தாமதமோ அதை நம்ம வந்து உள்ள பார்க்க பார்க்க தெரியும். ஆனால் இந்த 8:45 ஏன் கிளம்பினார் என்பதற்கு விஜய் இன்னும் பதில் சொல்லவில்லை. இதை நாங்கள் வந்து இந்த பத்திரிகை வாயிலாகவும் நாங்கள் அதை கேட்க விரும்புகிறோம். அவர் மக்கள் மேடையில் பொதுமக்களுக்கு வந்து இதை சொல்ல வேண்டிய பொறுப்பில் இருக்கிறார். அந்த விளக்கத்தை அவர் கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு கூட்டத்திற்கு ஏற்பாடு செஞ்சால் அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி கொண்டு போகிற அந்த பொறுப்பு கூட்ட ஏற்பாட்டாளர்களுக்கு உண்டு. ஆனால் நடந்தது என்னென்னா, கூட்ட ஏற்பாட்டாளர்கள் யாருமே அதை பற்றிய அதிக கவனம் செலுத்தியதாக தெரியவில்லை. கேட்டால் வந்துட்டு போலீஸோட பொறுப்பு அப்படின்றாங்க. போலீஸோட பொறுப்பு என்னென்னா, அந்த கூடுபவர்களை வெளியிலிருந்து யாராவது வந்து தொந்தரவு கொடுத்தாலோ அல்லது தாக்கினாலோ அதை தடுத்து நிறுத்துவது தான் போலீஸோட பொறுப்பாக இருக்க வேண்டும். கீதா அவங்க சொன்ன மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணுற கூட்டத்துக்கு நம்ம தான் பொறுப்பாக இருக்கணுமே தவிர காவல்துறை அதற்கும் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தர விளக்கம் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது.